My dear students, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலை மின்னியலில் பார்ட் ஒன்னில் இருக்கிறோம். ஏன்னா ரெண்டு பார்ட்டாக பிரிக்க முடியும் இந்த ஃபார்முலாவை. ஓகேங்களா? அதில் பசங்க ஃபஸ்ட்டு குவாண்டமாக்கல். குவாண்டமாக்கல்னா என்ன formula? Q equal to N E. கியூனா என்னது? ஒரு பொருளின் மின்னூட்டம். ஈனா என்ன? எலக்ட்ரானின் மின்னூட்டம் அப்படி வச்சுங்க. என்னென்னா நம்பர் ஆஃப் எலக்ட்ரான். ஓகேங்களா? அந்த மாதிரி வச்சுங்க. ரைட். அடுத்து ரெண்டாவது ஃபார்முலா கூலும் விதி. கூலும் விதி எதை சொல்லுது? விசையை பற்றி சொல்லுது. எஃப் ஈக்குவல் டு இது வெக்டார் வடிவம். அப்போ எஃப் ஈக்குவல் டு K Q one Q two by R square. இது வந்து டைரக்ஷன், யூனிட் வெக்டார், ஓரலகு வெக்டார். ஓகேங்களா? ஏன்னா கியூ ஸ்கேலார், இது ஸ்கேலார், இது ஸ்கேலார். அப்போ இது வெக்டார்னா இது வெக்டார்னு வரணும்ல. அப்போ ஒரு ஓரலகு வெக்டாரால் பெருக்குனா எல்லாமே வெக்டாராக மாறிடும். ஓகே. அடுத்தது மின்புலம், இ எலக்ட்ரிக் ஃபீல்டு. இது வந்து ஃபோர்ஸு. ரைட்டு. மின்புலத்துக்கு என்ன ஃபார்முலா? அதே மாதிரி வெக்டார் போட்டிங்கன்னா இங்கே ஓரலகு வெக்டாராக போட்டுடணும். ஓகேங்களா? சரி, சப்போஸ் வெக்டார் இல்லைன்னு வச்சுங்களேன். இங்கே பாருங்களேன், வெக்டார் இல்லை அப்படின்னா இது இல்லைன்னா அப்போ இது இல்லாமல் போயிடும். இது என்னது? ஸ்கேலார் வடிவம். ஓகேங்களா? அந்த மாதிரி வச்சுங்க. ரைட். நெக்ஸ்ட்டு எஃப்க்கும் ஈக்கும் இடையில உள்ள தொடர்பு, விசைக்கும் மின்புலத்துக்கும் இடையில உள்ள தொடர்பு. எஃப் ஈக்குவல் என்னது? இக்யூ. அந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த ரெண்டு ஃபார்முலா கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னாவே எஃப் ஈக்குவல் டு இக்யூன்னு வரும். நெக்ஸ்ட் இருமுனை திருப்புத்திறன். இருமுனை திருப்புத்திறனுக்கு என்ன வாய்ப்பாடு? இருமுனை திருப்புத்திறனுக்கு முதல் லெட்டர் என்ன? பி. ஓகேங்களா? டூ கியூ ஏ, அதாவது கியூ இன்ட்டு டூ ஏன்னு வரும். நம்ம எழுதும்போது டூ கியூ ஏன்னு எழுதுவோம். ஒரு மின்னூட்டம் இன்ட்டு தொலைவு வந்து டூ ஏ, அதாவது இப்படி எழுதணும், கியூ இன்ட்டு டூ ஏ. இது இது ஒன்று தானே, அதனால் இப்படி எழுதிக்கிறோம் நம்பரை முன்னாடி போட்டு. Okay, one of the charge and distance between them. Right. Next அச்சுக்கோட்டில் மின்புலம் என்ன? மின் இருமுனையின் அச்சுக்கோடு, அதான் சிம்பிளாக எழுதிட்டோம், நான் ஞாபகம் வச்சுக்க தானே. மின் இருமுனையின் அச்சுக்கோட்டில் மின்புலம் என்னன்னு கேட்டிங்கன்னா E vector equal to one by four pi epsilon naught two P by R cube. இங்கே ஏன் ஓரலகு வெக்டார் இங்கே போடல? ஏன்னா இருமுனை திருப்புத்திறன் பிஏ வெக்டார் தான், அதனால் நம்ம ஓரலகு வெக்டார் இங்கே போட தேவையில்லை. ஓகேங்களா? ரைட். அடுத்து நடுவரை கோட்டுக்கு என்னது? இதுக்கும் அதே ஃபார்முலா தான் கிட்டத்தட்ட வருது. ரெண்டு சேஞ்சஸ், இங்கே டூ வருது, இங்கே டூ வராது, இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸ். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இங்கே மைனஸு, இந்த டூ வந்து இங்கே வராது. ஓகேங்களா? டூ வராது அப்படி வச்சுங்க. ரைட். அடுத்து திருப்பு விசை. ஒரு மின் இருமுனையை எலக்ட்ரிக் ஃபீல்டு, அதாவது மின்புலத்தில் வச்சா அதுக்கு திருப்பு விசை கிடைக்கும். அதுக்கு என்னது? டார்க். டார்க் முதல் எழுத்துனா டவ், இதுக்கு பேர் டவ். இது என்னது? வெக்டார் வடிவம். ஓகேங்களா? இதே ஸ்கேலார் வடிவத்தில், அதாவது எண் மதிப்பில் எழுதுனா என்ன பண்ணும்? P E sine theta. Trigonometry function வந்துட்டாலே உங்களுக்கு எண் மதிப்புன்னு வச்சுங்க. இது ஒன்று தான், இது ஒன்று தான். இது வெக்டார் வடிவம். எப்படி எழுதிக்குவோம்? வெக்டார் வடிவம்.
வெக்டார் வடிவம். இது வந்து ஸ்கேலார் வடிவம், எண் மதிப்பு மட்டும். ஓகேங்களா? அடுத்து மின்னழுத்த ஆற்றல். அதே மின் இருமுனையை ஒரு மின்புலத்தில் வச்சா அது கிடைக்கக்கூடிய மின்னழுத்த ஆற்றல் என்னது? U equal to minus P E. அதே மாதிரி தான் ஃபார்முலா வருது, ரெண்டே ரெண்டு வித்தியாசம் தான். இங்கே பெருக்கல் வருது, இங்கே டாட் வருது, இங்கே ப்ளஸ் வருது, இங்கே மைனஸ் வருது. ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்துங்க. இல்லை ஸ்கேலார் வடிவத்தில் என்ன டாட்னாவே என்ன தீட்டா? காஸ் தீட்டா. ப்ளஸ் ஒன்ல படிச்சிருக்கோம்ல, ரைட். கிராஸ்னாவே சைன் தீட்டா, அந்த மாதிரி வச்சுங்க. நெக்ஸ்ட்டு மின்னழுத்தம். மின்னழுத்தம் யாருக்கு? இருமுனைக்கா புள்ளிக்கா? புள்ளிக்கு. அப்போ புள்ளிக்கு என்ன வரும்? V equal to one by four pi epsilon naught Q by ஆர்னு வரும். ஓகேங்களா? ரைட். அடுத்து ஈக்கும் விக்கும் இடையில உள்ள தொடர்பு, மின் புலத்துக்கும் மின்னழுத்தத்துக்கும் இடையில உள்ள தொடர்பு என்னது? E equal to minus dV by dx. இது ஒரு பரிமாணத்தில். முப்பரிமாணம்னா கீழே எழுதியிருப்பாங்க doh V by doh x i cap, doh V by doh y, அந்த மாதிரி எழுதியிருப்பாங்க. இது ஒரு பரிமாணம், இது ஒரு பரிமாணத்துக்கு ஓகே, ஏன்னா எக்ஸ்ஹெச்சில் மட்டும். அடுத்து மின்னழுத்த ஆற்றல். மின்னழுத்த ஆற்றலுக்கு என்ன வாய்ப்பாடு? You equal to அதே one by four pi epsilon naught Q one Q two by R, அந்த மாதிரி எழுதிடலாம். சரி, அப்புறம் மின் பாயம். மின் பாயம்னா என்னது? பை is equal to, அதுக்கு லெட்ரு பை, இது என்னது? ஸ்கேலார். இங்கே பாருங்கள், இங்கேயும் டாட் பெருக்கல், இங்கேயும் டாட் பெருக்கல். டாட் பெருக்கல்னாவே கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து ஸ்கேலார். அப்போ E vector dot A vector. அப்போ அதே மாதிரி தானே P vector dot V vector எப்படி எழுதணும்? பிஇ காஸ் தீட்டா. அப்போ இ வெக்டார் ஏ வெக்டாரை இஏ காஸ் தீட்டா. இது எண் மதிப்பு. அடுத்து காஸ் விதினா இந்த ஃபார்முலா எழுதுங்க. ஓகேங்களா? ரைட். ரெண்டையும் நம்ம கம்பைன் பண்ணால் அந்த காஸ் விதியின் வடிவம்னு ஒரு மாதிரி வரும். ரைட். அடுத்தது முடிவிலா நீளமுடைய மின்னூட்டம் பெற்ற, அதான் நான் எழுதலை, மின்னூட்டம் பெற்ற முடிவிலா நீளமுடைய ஒரு கம்பியை சுற்றி மின்புலத்துக்கு என்ன வாய்ப்பாடு? E vector equal to lambda by two pi epsilon naught R R cap. அப்போ இது என்னது? ஸ்கேலார். இது ஸ்கேலார், இது ஸ்கேலார். அப்போ இது வெக்டார்னா வெக்டார் ஈக்குவல் டு ஸ்கேலார்னு எப்படி வரும்? அவ்வளோதான், ஓரளவு வெக்டாரில் மல்டிப்ளை பண்ணுறோம். இதே ஸ்கேலார் ஃபார்மேட்டில் எப்படி எழுதலாம்? இங்கே எழுதுன மாதிரியே வெக்டாரை நீங்கள் அழிச்சிட்டிங்கன்னா அப்போ இந்த ஆர் கேப்பையும் நீங்கள் அழிச்சிடணும். இது ஸ்கேலார் எண் மதிப்பு. ஓகேங்களா? கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சமதள தட்டு, முடிவிலா சமதள மின்னூட்டம் பெற்ற சமதள தட்டில் மின்புலத்துக்கு என்ன வாய்ப்பாடு? E vector equal to sigma by two epsilon naught n cap இங்கே போடணும். ஓகேங்களா? நார்மல் வெக்டார். ஓகேங்களா? ரைட். அடுத்து கோளகம். கோளகம் மட்டும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. கோளகத்தில் உள்ள மின்புலம் என்னது? சுழி. கோளகத்தில் உள்ள மின்புலம் என்னது? சுழி. ரைட். புறப்பரப்பு, அது புறப்பரப்புனா அந்த பரப்பில் என்னது? ஆர். இந்த ஆறுங்கிறது ஆரம். ஆ மறந்துடாதீங்க, ஆறுங்கிறது ஆரம். இங்கே எது வெளியே, இங்கே ஆறுங்கிறது என்னது? தொலைவு. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இன்னொன்று இதில் அடுத்த பார்ட்டில் என்ன இருக்குன்னா மின்தேக்கி, மின்தேக்கி, மின்தேக்கு திறன், மின்தேக்கியில் சேமிக்கப்படும் ஆற்றல், மின்தேக்கி தொடரிணைப்பு பக்க இணைப்பு, அதே மின் இருமுனையில் ஒரு புள்ளியில் மின்னழுத்தம் இங்கே எழுத விட்டாச்சு. அதையும் நம்ம அடுத்த பார்ட்டில் எழுத போகிறோம். ஓகேங்களா? Okay, thank you, all the best.